அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம இதுவரையும் பார்த்த மூலமாக இன்றைக்கி நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆயத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம வந்து Surah Al Baqara பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேஜ் நம்பர் 28. இன்ஷா அல்லாஹ் முடிய போகுது. அல்ஹம்துலில்லாஹ், ஃபஸ்ட்டு ஜுசு முடிய போகுது. சரிங்களா? فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. சட்டம் சொல்லித்தரமா இன்ஷா அல்லாஹ். ஃபஇன் ஆமனு, இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. நுனை சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். பிமிஸ்லி மா ஆமன்தும், மீமுக்கு மேலே சின்ன மத்து இருக்கனால இதை ஒரு 3 அலிஃபுக்கு நீட்டணுமா. ஆமன்தும் நுனை சாக்கின் வந்திருக்காமா, அடுத்து தா வந்திருக்கு. இங்கே நம்ம இஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். யாமந்தும் பிஹி, மீமே சாக்கின் கருதா பா வந்திருக்கு. இங்கே இஹ்ஃபாவே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ என்ன செய்யணும்? மீமே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். மா ஆமன்தும் பிஹி அப்படின்னு தெரியல நம்ம ஓதணும். சரிங்களாம்மா? ஃபகத் இஹ்ததௌ, நிப்பாட்டும் போது தௌ, வாவுக்கு மேலே சுக்குன்னு இருக்கு இல்லையா, தால், இது வந்து தா சொல்லணும், இதை யூ சொல்லணும், தௌ அப்படின்னு நிப்பாட்டிக்கணும். சரிங்களா? அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? அடுத்ததான் வ இன் தவல்லவ், மூணே செகண்ட் வந்திருக்காமா, அடுத்த தா வந்துருக்கு. இங்கேயும் நம்ம இஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். தவல்லவ் ஃப இன்னமா, நூனுக்கு மேலே சத்து வந்திருக்கனால நூன் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். ஹும் ஃபீ ஷிகாக், இங்கே மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். ஏன்னா இங்கே நமக்கு இல்ஹாரே சபபி சட்டம் வருது. நிப்பாட்டும் போது காஃபுக்கு கீழே இருக்கிற தோ ஜபரை எடுத்துட்டு மேலே சுக்குன்னு வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டிக்கணும். ஷி காக், காஃபை வந்து நம்ம அசைச்சு ஒதிக்கணும். ஏன்னா காஃப் வந்து கல்கலாவோட எழுத்து, குத்துபு ஜத்தில் வருது இல்லையா, கல்கலா சட்டத்தை இங்கே ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களாம்மா? ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ், அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபரோ பேஷோ வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். அப்போ ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் நிப்பாட்டும் போது ஹாக்கு சுக்குன்னு வச்ச நிலையில நிப்பாட்டிக்கணும். வஹுவ ஸமீஉல் அலீம். இங்கே வந்து நமக்கு சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல வந்து ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னே எந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கோ அதை கொண்டு வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணிக்கணும். அதே தான் இங்கேயும் சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல வந்து ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய ஹரக்கத்துள்ள எழுத்தை கொண்டாந்து சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணி ஒதிக்கணும். சரிங்களாம்மா? இப்போ அடுத்த ஆயத்து சொல்லித்தரேன். ஸ்விபகத்தல்லாஹ் ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. ஸ்விபகத்தல்லாஹ் அப்படிங்கும்போது அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருந்திருக்காமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். இங்கே பாருங்க, பாக்கு சுக்குன்னு போட்டிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? பால கலக்கலா செய்யணும். கல்கலா சட்டத்தை இங்கே ஃபாலோ பண்ணிக்கணும். ஸ்விபகத்தல்லாஹ் அப்படின்னு ஓதணும். நிப்பாட்டும் போது ஹாக்கு மேலே சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். இங்கே நிப்பாட்டுறோம், ஜீம் உள்ள இடங்களை நிப்பாட்டிக்கலாம். وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً وَنَحْنُ لَهُ عَابِدُونَ. وَمَنْ أَحْسَنُ மன் மீமே நூனே சாக்கின்ங்கிறது அலிஃப் வந்திருக்காமா? இங்கே நம்ம வந்து இல்ஹாருடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அஹ்சனு மினல்லாஹி, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காத்து வச்சு உச்சரிக்கணும். அடுத்ததான் வமன் அஹ்சனு மினல்லாஹி. இங்கே அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்தனால நம்ம என்னம்மா செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை வாய் நிறைய காத்து வச்சு உச்சரிக்கணும். ஸ்விபகத்தம் தன்வீனுடைய குறியீட்டுக்கிறதா வா வந்திருக்கு. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? இங்கே நம்ம வந்து இதகம் பில்குனா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். வாவுக்கு முன்னாடி தன்வீனுடைய குறியீடு இருக்காமா? அப்போ வா வந்து இதகம் பில்குனா எழுத்தா, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அது மட்டும் இல்லாமல் சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த இரட்டை குறியீடுகளை ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து ஓதணும். அப்போது ஸ்விபகத்தம் அப்படின்னு நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய தாக்கு மேலே இருக்கக்கூடிய தன்வீனுடைய குறியீடை எடுத்துட்டு, அதாவது இரட்டை குறியீடுக்கா அதை எடுத்துட்டு ஜபரா மாற்றி நம்ம இங்கே உச்சரிக்கணும். சரிங்களாம்மா? வனஹ்னு லஹு ஆபிதூன். நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். அடுத்த ஆயுசு வச்சுறேன், கவனிச்சுக்கோங்கம்மா.
قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. قل أتحاجوننا في الله. அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல நமக்கு ஜேர் வந்துருக்காமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதை மெல்லினமாக உச்சரிக்கணும். ஃபில்லாஹி அப்படின்னு நம்ம சாதாரணமாக உச்சரிக்கணும். வஹுவ ரப்புனா வ ரப்புக்கும். நிப்பாட்டும் போது இங்கே வந்து மீமுக்கு மேலே சுக்குன்னு தானே இருக்குது. இது நம்ம வந்து அப்படியே நம்ம நிப்பாட்டிக்கலாம். சரிங்களாம்மா? வலனா அஅமாலுனா வலக்கும் அஅமாலுக்கும். வலனா நூனுக்கு மேலே சின்ன மத்தி இருக்கனால இதை மூணு அலிஃபுக்கு நீட்டிட்டு அஅமாலுனா வலக்கும் அஅமாலுக்கும். இங்கே நமக்கு வந்து மீமே செகண்ட்ங்கிறது அலிஃப் வந்திருக்காமா. இல்ஹாரே சபபி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். வனஹ்னு லஹு முஹலிசூன். நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். அடுத்த ஆயத் சொல்லித்தரமா இன்ஷால்லா. இது வரையும் தானே இருக்குது. இதை ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னாக்கா நமக்கு நாளைக்கு அடுத்த ஜுஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ரெண்டாவது ஜுஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் இதை ஃபுல்லாக சொல்லித்தரேன், கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وكانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. இப்போ நம்ம சட்டங்களை பார்த்துடலாமா? அம் தகூலூன இன்ன இப்ராஹீம, இன்ன நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். இப்ராஹீம பாக்கு மேலே சுக்குன்னு இருக்கனால நம்ம இங்கே கலக்கல சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணுமா. வ இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யஅகூப வல் அஸ்பாத்வ கானு ஹூதன். இங்கே நமக்கு சட்டங்கள் ஒன்றும் இல்லை. ஹூதன் இங்கே நம்ம வந்து தன்வீனுடைய குறியீடு தான் அலிஃப் வந்திருக்காமா. இல்ஹாடு சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போது தன்வீனுடைய குறியீட்டை நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஹூதன் அவு நஸ்வாரா.
நஸ்ஃபாரா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ராக்கு மேலே கடா ஜபர் இருக்கனால அதை அப்படியே நம்ம நிப்பாட்டிக்கலாம். குல் அ அன்தும், இங்கே நூனே சாக்கின் வந்திருக்காமா, அடுத்தா தா வந்திருக்கு, இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இஹ்ஃபாவோட சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். நூனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். குல் அ அன்தும் அஅலமு அமில்லா. நிப்பாட்டும் போது ஹாக்கு மேலே இருக்கக்கூடிய சுக்குனை பேஷை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலை நம்ம நிப்பாட்டிக்கணும். அமில்லா, அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜேர் வந்தனால நம்ம வந்து மெல்லினமாக உச்சரிக்கணும். கொஞ்சம் வந்து பேக்ரவுண்ட் சவுண்டு கேட்குது இல்லையா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த சவுண்ட் இல்லாமல் நான் எடுத்து வீடியோ எடுக்கிறேன். சரிங்களாம்மா? வமன் அலுலமு மிம்மன் கதம, மிம்மன் இங்கே நூனு செகண்ட் வந்திருக்காமா, அடுத்தா கேஃப் வந்திருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். ஷஹாதத்தன் இந்தஹு, தன்வீனுடைய குறியீடு தான் ஐன் வந்திருக்கு. இங்கே நம்ம வந்து என்ன செய்யணும்னாக்கா இல்ஹாடு சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். தன்னை வந்து வெளிப்படுத்தி ஓதணும். அதாவது அந்த தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி ஓதணும். ஷஹாதத்தன் அப்படின்னு ஓதணும். இந்தஹு தன்வீனுடைய குறியீடு தான் தால் வந்திருக்கு. தால் இஹ்ஃபாவோட எழுத்து, நுனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். மினவ்வா, அவ்வாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாங்கிற வார்த்தையை நல்லா வலினமாக வச்சிருக்கணும். அப்போ மினவ்வா அப்படின்னு ஓதி முடிக்கணும். இந்த ஹாக்கு கீழே இருக்க ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலை நம்ம நிப்பாட்டிக்கணும். சரிங்களாம்மா? அதே தான் வமவ்வாஹு, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய உச்சரிக்கணும். அப்போ வமவ்வாஹு அப்படின்னு ஓதணும். பி காஃபிலின் அம்மா, இங்கே நமக்கு வந்து தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்து தான் ஐன் வந்திருக்கு. இங்கே நம்ம தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி ஓதணும். இல்ஹா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். பி காஃபிலின் அம்மா தஅமலூன். தில்க உம்மத்துன் கத் ஹலத், உம்மத்துன் இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடு தான் காஃப் வந்திருக்கு. இஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணி தாலுக்கு மேலே சுக்குன்னு வச்சனால கல்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணி ஹலத் அப்படின்னு நம்ம நிப்பாட்டிக்கணும் இந்த இடத்துல. சரிங்களாம்மா? லஹ மா கசபத் வலக்கும் மா கசபத்தும். இங்கே நமக்கு வந்து இதுகாமே சபவி சட்டம் வருது. பாக்கு மேலே சுக்குன்னு இருக்கனால கலக்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இங்கே நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஜீமு பக்கத்தில் இருக்கனால நிப்பாட்டிக்கலாம். வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன். வலா துஸ்அலூன அம்மா, மீமுக்கு மேலே சத்து இருக்கனால என்னால் அழுத்தி உச்சரிக்கணும். கானு யஅமலூன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஆயத்தை நம்ம வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஃபர்ஸ்ட் ஜூஸ் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுமா. அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் நம்ம வந்து போட்ட வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து சட்டங்கள் கரெக்டாக சொல்லி தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் சட்டங்கள் எல்லாத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதுங்கம்மா. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ்.
ஆன்லைன்லேயும் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க நோட் பண்ணிவிட்டு குர்ஆன் வந்து தஜ்வீத் முறைப்படி ஓத கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா 2 மாத கோர்ஸில் 2 மாதம் தான். மே மாதத்துக்கான அட்மிஷன் இப்போ போய்கிட்டு இருக்குது. மே மாதம் இன்ஷால்லா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மே ஜூன் 2 மாதத்துல இன்ஷால்லா உங்களை குர்ஆன் ஓத வச்சிருவோம். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அலிஃப் பா தா கூட தெரியாமல் நீங்கள் வந்தீங்கன்னாலும் உங்களை இன்ஷால்லா அல்லாஹுடைய கிருபையை கொண்டு குர்ஆன் ஓத வச்சிருவோம். பெண்களுக்கு மட்டும்தாம்மா, ஆண்களுக்கு கிடையாது. நிறைய ஆண்கள் வந்து கேட்குறாங்க, இருந்தாலும் நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்கலை. பெண்களுக்கு மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ். சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து பெரியவங்க வரையும் எடுக்கிறோம். ஆண்கள் வந்து ஒரு 10 வயசு வரைக்கும் சின்ன பசங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க. நல்லபடியாக எல்லா மக்களும் நல்லபடியாக குர்ஆன் ஓதணுங்கிறது நம்மளுடைய எண்ணம். கண்டிப்பாக இதுக்கு ஃபீஸ் உண்டும். ஃபீஸ் பே பண்ணி தான் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நாளைக்கு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது ஸ்டார்ட் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம. அது வரைக்கும் இந்த இதை சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.